அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி பங்குச்சந்தையில் ஜேன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க நிறுவனம் ஒரு மோசடி ஒன்று செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்தது. பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட மோசடி அது. அந்த செய்திகளை நம்ம வந்து படிக்க முடியல, ரொம்ப கடினமான செய்திகளாகவும் இருந்தது. சாதாரண பொதுமக்கள் அதை படிக்க முடியாமல் கடந்து போயிடுறாங்க. சாதாரணமாக ஒரு ஊரில் ஒரு திருட்டு நடக்குது, ஒரு பிட் பாக்கெட் நடக்குது அப்படின்னா அது செய்தி பத்திரிகைகளில் வரும், பத்தி எழுத்து கொட்டை எழுத்துக்களில் வரும். நம்ம அதை படிப்போம், புரிஞ்சுப்போம், குற்றவாளியை கைது செய்வாங்க, தண்டனை கிடைக்கும். இன்னும் மிகப்பெரிய குற்றங்கள் அப்படின்னா நமக்கு புரிஞ்சுக்கக்கூடிய குற்றங்களாக இருந்ததுன்னா நம்ம பின்னாடி ஒரு வருடம் இரண்டு வருடம் கழித்து கொடுக்கக்கூடிய தண்டனைகள் வந்து ஓஹோ இந்த காலத்தில் நம்ம அந்த குற்றம் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த ஜேன் ஸ்ட்ரீட் குறித்த செய்திகள் நம்ம எதுவுமே புரிஞ்சுக்க முடியல. எல்லாமே டெக்னிக்கல், எல்லாமே பங்குச்சந்தை தொடர்பான நுட்பமான செய்திகள், நுட்பமான சொற்கள் அப்படி தான் இருந்தது. மிகப்பெரிய அந்த இன்டலெக்சுவல் மட்டும்தான் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, எதிர்வினை பண்ணாங்க. சில செய்திகள் வந்தது, அதோட அந்த செய்தி இரண்டு வாரங்கள் அந்த செய்தி பேசப்பட்டது, அதோடு மறைந்து போய்விட்டது. பங்குச்சந்தை மோசடி நம்முடைய நாட்டில் நம்முடைய பொருளாதாரம் திறந்துவிடப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு அடிக்கடி நடக்கக்கூடிய செய்தியாக மாறி போய்விட்டது. நமக்கு என்ன தெரியும்னா, பங்குச்சந்தை மோசடியா ஹர்ஷத் மேத்தா தெரியும், ஹேத்தன் பரக் தெரியும், இன்னும் சில ஊழல்களை குறித்து தெரியும். இவங்களுக்கெல்லாம் என்ன ஆனது, இந்த இந்த வழக்குகள்லாம் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கு, யாருக்கும் தண்டனை கிடைச்சிதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாது. திருட்டு அப்படிங்கிறது நம்ம பல வகைப்படுத்த முடியும். வீடு புகுந்து திருடுறது ஒன்று, பிக் பாக்கெட் அடிக்கிறது ஒன்று. அதுபோல் சூதாட்டத்தை நம்ம திருட்டில் சேர்க்க முடியும். சூதாட்டம் அப்படிங்கிறது நாமளே ஒப்புக்கொண்டு என்னுடைய செல்வத்தை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர்ட்ட கொடுக்கறது தான் சூதாட்டம். புகழ்பெற்ற ரஷ்ய எழுத்தாளர் இருந்தார் தஸ்தயேவ்ஸ்கி, மிகப்பெரிய சூதாட்டக்காரர் அவர். சூதாடி சூதாடி பல செல்வங்களை அவர் இழந்தவர். தன்னுடைய சூதாட்ட அனுபவங்களை எல்லாம் சூதாடி அப்படின்னு ஒரு நாவலாகவே அவர் எழுதியிருப்பார். சூதாட்ட முறைகள் வந்து பழைய காலத்திலிருந்து நவீன காலம் வரை பலவாறு உருமாறி இருக்கு. தஸ்தயேவ்ஸ்கி காலத்தில் சுழலுகின்ற தட்டுகள் இருக்கும், பல வண்ணங்கள் கொண்ட எண்கள் இருக்கும், அதில் சூதாடுவாங்க. அந்த சூதாட்ட முறையில் வேறு யாரும் வந்து அதை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியுமா அல்லது சாதகமாக தங்களுக்கு பயன்படுத்த முடியுமா அப்படிங்கன்னா கிடையாது. அதாவது முழுவதுமாக அதிர்ஷ்டத்தை நம்பி அந்த சூதாட்டம் நடந்தது. தஸ்தயேவ்ஸ்கியே பலமுறை வெற்றி பெற்றிருக்கிறார், பல செல்வத்தை அவர் எடுத்திருக்கிறார். ஆனால் பல முறை அவர் தோற்றிருக்கிறார். அதுதான் உண்மை. இப்படி சூதாட்ட வடிவம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு பிடித்த சூதாட்டம் அப்படிங்கிறது பங்குச்சந்தை. பங்குச்சந்தையில் உள்ள ட்ரேடிங் அப்படிங்கிற அந்த முறை இருக்குல்ல, அதுதான் இப்போது மிகப்பெரிய சூதாட்டமாக நம்முடைய சட்டங்கள் ஒப்புக்கொள்ளுகின்ற சூதாட்டமாக அது இருக்குது. நம்முடைய இளைஞர்கள், மிக பெரும்பாலான இளைஞர்கள் அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க, அதில் விழுந்துடுறாங்க. அந்த ட்ரேடிங் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு எல்லாமே வந்து ஆலோசனை சொல்ல ஆயிரக்கணக்கான யூடியூபர்கள் இருக்காங்க. தினசரி ட்ரேடிங்கை எப்படி வழி நடத்துறது அப்படிங்கிறதுக்காக பல ஆயிரக்கணக்கான வாட்ஸ்அப் ஆட்கள் இருக்காங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு வரை கூட நம்முடைய நாட்டினுடைய சேமிப்பு விகிதம் வந்து அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேலே சேமிப்பு விகிதம் இருந்தது. அந்த காலத்தில் சமீப ஆண்டுகள் வரை முன்பு வரை கூட வங்கிகளினுடைய சேமிப்பு வட்டி விகிதம் வந்து அதிகமாக இருந்தது. அதனால் எல்லாரும் வந்து வங்கிகளுக்கு போனோம், டெபாசிட் பண்ணோம், வட்டி நிறைய கிடச்சிது, நிம்மதியாக இருந்தோம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. வட்டி விகிதம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட நான்கு ஐந்து சதவீதங்களுக்கு வட்டி விகிதம் வந்துருச்சு. ஆனால் நம்முடைய நாட்டினுடைய பணவீக்க விகிதம், உண்மையான பணவீக்க விகிதம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு எட்டு சதவீதங்களாக போயிட்டு. அப்போ பண விகிதத்துக்கும் கொடுக்கக்கூடிய வட்டி விகிதத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நம்முடைய சேமிப்பு பணம் சிறிது சிறிதாக கரைந்து கொண்டே செல்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வங்கிகளை நோக்கி போகாமல் சேமிப்புக்கு பங்குச்சந்தையில் போய் போடுறாங்க. மிக பெரும்பாலான மக்கள், பொதுமக்கள் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படிங்கிற அந்த பங்குச்சந்தையை நோக்கி போகிறாங்க, மியூச்சுவல் ஃபண்டுங்கிற வடிவத்தில் போகிறாங்க. ஆனால் பெரும்பாலான இளைஞர்கள் தங்களிடம் உள்ள சொற்ப தொகையை கூட பயன்படுத்தி பங்குச்சந்தையில் உள்ள ட்ரேடிங் பக்கம் போகலாம், காசு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக போகிறாங்க. இன்றைய இளைஞர்களுக்கு முழுவதுமாக சேமிப்பு பழக்கம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா, முன்பு சேமித்து சேமித்து வாங்கிய பொருள்கள் எல்லாமே இன்றைக்கி உடனடியாக கடனில் கிடைக்குது, இஎம்ஐ தவணை முறைகளில் கிடைச்சிடுது. அதனால் உடனடியாக அந்த பொருள்களை எல்லாம் அவங்க வாங்கிடுறாங்க, கடனில் விழுறாங்க.
ஆனால் அந்த கடனை அடைக்கணுமே, நமக்குன்னு நிறைய வருமானம் வேணுமே அப்படிங்கிறதுக்காக நேராக இன்னும் அதிகமான வருமானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக சிந்தனை செய்யும் பொழுது தான் அவங்க நேராக பங்குச்சந்தையை நோக்கி போக ஆரம்பிக்கிறாங்க, ட்ரேடிங்கில் விழுறாங்க. சில சில நேரம் அவங்களுக்கு கிடைக்குது. ஆனால் பெரும்பாலான நேரங்கள் தங்களுடைய சொற்ப பணக்கத்தை கூட அவங்க இழந்து போகிறது தான் இன்றைக்கு நடக்குது. பங்குச்சந்தை அப்படிங்கிறது பல ஆயிரம் கோடி புழக்கூடிய ஒரு மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனமாக இன்றைக்கி மாறிட்டு, பன்னாட்டு பகாசுர நிறுவனங்கள் பல கோடிக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கோடிகளுக்கு பங்குகளை வாங்க வச்சிருக்காங்க. அரசியல் சூழல்களுக்கு ஏற்ப, பொருளாதார சூழல்களுக்கு ஏற்ப, அமெரிக்காவினுடைய வட்டி விகிதங்களுக்கு ஏற்ப தங்களினுடைய பங்குகளை அவர்கள் இங்கே வச்சிருப்பாங்க அல்லது மொத்தமாக விற்றுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு லாபம் தான் முக்கியம், நம்முடைய நாட்டினுடைய நலன் முக்கியம் கிடையாது அவங்களுக்கு. அவங்க அவர்களுக்கு அவர்களுடைய லாபம் முக்கியம். இந்த பன்னாட்டு பகாசுர நிறுவனங்கள் தாங்கள் வைத்திருக்கக்கூடிய பங்குகளை எப்படி காப்பாற்றிக் கொள்வது, திடீரென்று விலை குறையுது அப்படின்னா எப்படி தங்களுடைய பங்குகளினுடைய விலையை காப்பாற்றிக் கொள்வது, அதுக்கு முக்கியமான ஒரு மெத்தடு என்ன அப்படின்னா ஹெட்ஜிங் அப்படிங்கிற ஒரு மெத்தடு. பங்குச்சந்தையில் புழங்கக்கூடிய சில வார்த்தைகளை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். பங்குச்சந்தை அப்படிங்கிறது, இந்திய பங்குச்சந்தை என்பது ரெண்டு இருக்குது. bse அப்படிங்கிற பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஒன்று இருக்குது, nse அப்படிங்கிற நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஒன்று இருக்குது. இந்த நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ரெண்டு வகையான வர்த்தகங்கள் நடக்குது. ஒன்று banknifty, இன்னொன்று nifty. ஆயிரத்தி அறநூறு பங்குகளை கொண்ட நிறுவனம் nifty. அந்த ஆயிரத்தி அறநூறு பங்குகளில் வந்து ஒரு டாப் ஃபிஃப்டி இருக்குல்ல, மிகப்பெரிய ஐம்பது நிறுவனங்கள், இந்திய நிறுவனங்கள், அது வந்து nifty ஃபிஃப்டி அப்படின்னு சொல்லுவோம். பேங்க் நிஃப்டியில் முக்கியமான பன்னிரெண்டு வங்கிகளினுடைய பங்குகள் இருக்குது. State Bank, Kotak Bank, Axis Bank, I C I C I Bank, இப்படியான பங்குகள் இருக்குது. பன்னிரெண்டு முக்கியமான பங்குகள். இதை நம்ம banknifty அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த இரண்டு இண்டெக்ஸில் தான் இங்கே தினமும் ட்ரேடிங் நடக்குது. பங்குச்சந்தை தினமும் காலையில் ஒன்பது பதினைந்து மணிக்கு திறக்குது, மாலை மூன்று முப்பதுக்கு க்ளோஸ் பண்ணுறாங்க. இதில் முக்கியமானது, பன்னாட்டு நிறுவனங்களுக்காக தாங்கள் வைத்திருக்கக்கூடிய பங்குகளினுடைய பங்குகளினுடைய விலை ஏற்ற இறக்கங்களை மட்டுப்படுத்துவதற்காக அந்த அதில் அதிலிருந்து தாங்கள் எதுவும் நட்டமடைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கான ஒரு அமைப்பு வந்து ஹெட்ஜிங் அப்படிங்கிற அமைப்பு. ஹெட்ஜிங் அப்படிங்கிறது ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிற எஃப் அண்ட் ஓ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு லட்சம் பங்கு ஒரு நிறுவனம் வச்சுருக்காங்க அப்படின்னா அதனுடைய விலை குறையாமல் தடுக்கிறதுக்கு, விலை குறைஞ்சாலும் தங்களுக்கு நட்டம் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நிறுவனம் சார்ந்த இண்டெக்ஸ், ஆர்டினரியான இண்டெக்ஸோ அல்லது வங்கி இண்டெக்ஸோ, பேங்க் nifty இண்டெக்ஸோ அவங்க வந்து அதில் வந்து ஹெட்ஜிங் பண்ணுவாங்க. அதற்கான வர்த்தகம் தனி.
அதை வந்து புட்டுன்னு சொல்லுவாங்க, கால்னு சொல்லுவாங்க. Bank Nifty put, bank Nifty call, bank Nifty put அதை வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பங்குகளினுடைய விலை இறங்கும் பொழுது அது நமக்கு வந்து ஒரு ஹெட்ஜிங் கொடுக்கும், அதனுடைய விலை ஏறும். அந்த எஃப்என்டோ புட்டு அப்படிங்கிறதுனுடைய விலை ஏறும். அதுபோல் கால் அப்படின்னு நம்ம செல் பண்ணி வச்சுட்டோம், ஷார்ட் பண்ணுறது, ஒரு நிறுவனத்தினுடைய கால் அப்படிங்கிறத ஷார்ட் பண்ணுறது. சில மாதங்களுக்கு முன்பு ஒரே முன்பு கூட அதானியினுடைய பங்குகள் முழுவதுமாக விழுந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு அந்நிய ஷார்ட்டிங் ஏஜென்சி ஒன்று வந்து அவங்க பண்ண சில முறைகேடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லி அதை வழக்க முடித்தாங்க. அப்போ ஷார்ட் பண்ணுறது அப்படின்னா ஒரு நிறுவனத்தினுடைய பங்குகள் எதிர்காலத்தில் விழப்போகிறது அப்படின்னு முன்கூட்டியே யூகித்து அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளை ஷார்ட் செய்வது. அப்போ இப்போ இது போன்ற சில சொற்றொடர்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது நல்லது. அப்போ தான் நம்ம இந்த ஜேன் ஸ்ட்ரீட்டினுடைய முறைகேடுகளை நம்ம வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்போ ஒரு பங்குச்சந்தை வந்து ஒன்பதே காலுக்கு தொடங்குது, நம்ம பார்க்கலாம், செய்திகளை கேட்டுக்கலாம். இன்றைக்கு பங்குச்சந்தை ஏறியது, மிக பெரும் ஏற்றம் கண்டது. இன்றைக்கு பங்குச்சந்தை மிக பெரும் இறக்கத்தை கண்டது. இன்று வந்து பல லட்சக்கணக்கான முதலீட்டாளர்கள் நட்டமடைந்தார்கள், இத்தனை லட்சம் கோடி நட்டமடைந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நம்ம போகிற வாக்கில் கா செய்திகளாக கேட்டிருப்போம். அப்போ எல்லாமே வந்து இதனுடைய ஏற்ற இறக்கங்கள், பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்கள். முக்கியமான அந்த ஐம்பது பங்குகளுடைய விலை ஏறும்போது nifty யினுடைய குறியீடு ஏறும். வங்கி பங்குகளினுடைய விலை குறையும் போது பேங்க் nifty யினுடைய விலை குறையும், பேங்க் nifty யினுடைய இண்டெக்ஸினுடைய குறியீடுகள் குறையும். இதுதான் முக்கியமான கான்செப்ட். நமக்கு நல்லா தெரியும். இப்போ நம்ம கொரோனா காலத்துக்கு போவோம். கொரோனா காலத்தில் பங்குச்சந்தை முழுவதுமாக விழுந்தது. அப்போ nifty யும் சரி, பேங்க் nifty யும் சரி, அதில் உள்ள எல்லா பங்குகளினுடைய விலைகளும் தாறுமாறாக கீழே போனது. அதுக்கு பிறகு லாக்டவுன்லாம் முடிஞ்ச பிறகு பங்குச்சந்தை கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்தது. அப்போ இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஒன்றில் அடி பாதாளத்தில் இருந்த பங்குச்சந்தை இருபத்தி நாலு தன்னுடைய உச்சத்தை தொட்டது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதல பாதாளத்தில் இருந்த பங்குச்சந்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உச்சத்தை தொட்டது. இந்த மூணு வருஷமும் டெக் இளைஞர்களுக்கு வீட்டில் இருந்து வேலை செய்யக்கூடிய வேலை வாய்ப்பு கிடைச்சிது. எல்லா இளைஞர்களுக்கும் வேலை கிடைச்சிது. அவர்கள் தங்களினுடைய பணி நேரம் போக ஓய்வு நேரத்தில் பங்குச்சந்தையில் ஈடுபட்டார்கள். இப்படி தான் பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கொரோனா காலத்தில் பங்குச்சந்தையில் நுழைகிறார்கள். மூணு வருடமும் பங்குச்சந்தை வந்து உச்சத்தை தொட்டது அப்படின்னு சொன்னோம்.
டெக் இளைஞர்கள் உள்ளே போனாங்க. பங்குகளை வாங்க அவங்க நீண்ட காலத்துக்கு சேமிக்கலை. அவங்களுடைய இலக்கு வந்து உடனடியான லாபம். அதனால் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் போகிறாங்க. நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், ஃபியூச்சர்ஸ் அண்ட் மார்க்கெட் யாருக்கானது? பன்னாட்டு பகாசுர பெரும் நிதி நிறுவனங்கள் தங்களினுடைய பங்குகளினுடைய விலை ஏற்ற இறக்கத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தங்களுக்கு நட்டம் வரக்கூடாது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பாதுகாப்பு அமைப்பு தான் ஹெட்ஜிங். அந்த ஹெட்ஜிங் மார்க்கெட்டில், அந்த எஃப் அண்ட் ஓ மார்க்கெட்டில், அந்த ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட்டில் போய் இந்த இளைஞர்கள் பொத்தென்று குதிக்கிறார்கள். விளக்கு ஒளி ஈர்த்த விட்டில் பூச்சிகளாக அவர்கள் சென்று கொண்டே இருக்கிறார்கள் அதை நோக்கி. இன்னொரு உதாரணம் சொல்லலாம். சர்வதேச விளையாட்டு வீரர்கள் ஆடுகின்ற டி டுவெண்ட்டி விளையாட்டுகளில் நம்முடைய பள்ளிக்கூட மைதானத்தில் விளையாண்டு கொண்டிருக்கின்ற அந்த நம்முடைய உள்ளூர் விளையாட்டுக்காரர்களை அவர்களுக்கு எதிராக இறக்கிவிட்டால் எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் நடந்தது. பல லட்சக்கணக்கான கோடி ரூபாயை அவர்கள் இந்த மூன்று வருடத்தில் இழந்திருக்கிறார்கள். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய கிட்டத்தட்ட இருபத்தோரு பில்லியன் டாலர், ஒரு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு நம்முடைய ட்ரேடிங் செய்பவர்கள், குறிப்பாக இளைஞர்கள் இழந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு நிறுவனத்தினுடைய பங்கினுடைய விலை எப்படி நிர்ணயிக்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியமானது. அந்த நிறுவனத்தினுடைய உள்காரணிகள், அதனுடைய வளர்ச்சி என்ன, கடந்த காலங்களில் அதனுடைய கடன்கள் என்ன, அது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனால் அதையெல்லாம் விட முக்கியமானது அந்த நாட்டினுடைய அரசியல் சூழல் எப்படி இருக்குது, சர்வதேச அரசியல் சூழல் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு காரணிகளாக இப்போ மாறி போயிடுச்சு. ட்ரம்பினுடைய ஐம்பது சதவீத வரி விதிப்புக்கு பின்னால் நம்முடைய பங்குச்சந்தைகள் சரசரவென சரிந்து விழுந்தது. முக்கியமான அரசியல் நிகழ்வுகளின் போதும், குறிப்பாக ஆட்சி மாற்றங்கள், அப்புறம் முக்கியமான நிகழ்வுகள், பட்ஜெட் ப்ரெசன்டேஷன், இப்போல்லாம் இப்படியெல்லாம் இந்த மாதிரியான சூழல்கள்லாம் பங்குச்சந்தை ஒன்று கடுமையான ஏற்றம் இருக்கும் அல்லது கடுமையான இறக்கம் இருக்கும் சில நாட்களுக்கு. இப்போ அந்த சில நாட்களில் ஏற்படக்கூடிய அந்த சூறாவளி, அந்த சூறாவளியில் நம்முடைய சில்லறை வர்த்தகர்கள் எல்லாரும் காணாமல் போயிடுவாங்க. அதில் முக்கியமாக நிலைச்சி நிற்கிறது வந்து பன்னாட்டு பகாசுர நிறுவனங்கள் மட்டும்தான். ஏன்னா அவங்கள்ட்ட எஃப் அண்ட் ஓ மார்க்கெட்டுடைய ஹெட்ஜிங் இருக்கும். அவங்கள காப்பாற்றி விடுறது நம்முடைய சில்லறை வர்த்தகர்கள். இப்படி எப்போதாவது நடக்கக்கூடிய நிகழ்வுகள், சூறாவளிகள் இதில் நம்முடைய சில்லறை வர்த்தகர்கள் காணப்படுவாங்க. ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரை இத்தகைய சூறாவளி பல முறை செயற்கையாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனுடைய காரணங்கள் பின்னாடி செபி சொல்கிறாங்க, அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறது. இதற்கு முன்பிலிருந்து அவங்க கடந்த ரெண்டு வருஷமாக வந்து செபி என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சில்லறை வர்த்தகர்கள் வந்து வர வேணாம், எஃப்என்டோ மார்க்கெட்டில் வராதிங்க, ட்ரேடிங் பண்ணாதீங்க அப்படிங்கிறது. பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் அவங்க இழந்திருக்காங்க. ஆனால் அதுக்கான மூல காரணம் யார் அப்படிங்கிறத சமீபத்தில் தான் அவங்க சொன்னாங்க. போன ஜூலை மூணாம் தேதி வந்து செபி வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அமெரிக்க நிறுவனமான அமெரிக்க பன்னாட்டு நிதி நிறுவனமான பங்கு வர்த்தகத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஜேன் ஸ்ட்ரீட் அப்படிங்கிற நிறுவனம் இந்திய பங்குச்சந்தையில் பல முறைகேடுகளை செய்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி நான்கு வரை பதினெட்டு வர்த்தக நிறைவு நாட்களில், வார நிறைவு நாட்களில், closing day trading closing day trading அப்படின்னு சொல்லுவோம், அந்த நாட்களில் மட்டும் பதினெட்டு முறை அது பல முறைகேடுகளை செய்திருக்கிறது. க்ளோசிங் டே ட்ரேடிங் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று இந்திய பங்குச்சந்தையில். நம்ம முன்னாடி பார்த்தோம், nifty பார்த்தோம், banknifty பார்த்தோம். nifty யினுடைய க்ளோசிங் டே ட்ரேடிங் அப்படிங்கிறது வியாழக்கிழமை, பேங்க் nifty யோட க்ளோசிங் டே ட்ரேடிங் அப்படிங்கிறது புதன்கிழமை. ஒரு வாரம் முழுவதும் அந்த எஃப்என்டோ மார்க்கெட்டில் செய்யக்கூடிய ட்ரேடிங் ஒவ்வொரு நாளாக கேரி ஃபார்வர்ட் பண்ணி பண்ணி அந்த வார இறுதியில் க்ளோஸ் பண்ணணும். அந்த வார இறுதி நாட்கள் பங்குச்சந்தையில் மிக கடுமையான ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். ஏன்னா இந்த எஃப்என்டோ ஹெட்ஜிங் அதனுடைய ஏற்ற இறக்கங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். இதுதான் முக்கியமான காரணம். இப்போ ஜேன் ஸ்ட்ரீட் வந்து இந்த முறைகேடுகளை எப்படி ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத செபி வந்து சில தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தொடர்ச்சியாக பதினெட்டு வார இறுதி வர்த்தகங்கள், பதினெட்டு ட்ரேடிங் க்ளோசிங் டே ட்ரேடிங்கில் முக்கியமாக பேங்க் nifty யில் அவங்க தங்களுடைய முறைகேடுகளை நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அவர்கள் லாபம் பார்த்துருக்காங்க. அதில் முறைகேடான லாபம் அப்படிங்கிறது நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய். அந்த முறைகேடாக ஈட்டப்பட்ட நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயை நீங்கள் உடனடியாக ஒரு வங்கி கிளையில் செலுத்த வேண்டும் என்று செபி உத்தரவிட்டது. உடனடியாக ஜேன் ஸ்ட்ரீட் அந்த பணத்தை செலுத்தியது. செபி ஜூலை மூன்றாம் தேதி விதித்திருந்த ஜேன் ஸ்ட்ரீட்டின் மீது விதித்திருந்த அந்த தடையை உடனடியாக செபி நீக்கிக் கொண்டது. இப்பொழுது இந்த ஜேன் ஸ்ட்ரீட் என்ன மாதிரியான முறைகேடுகளை ஈடுபட்டது அப்படின்னு நம்ம பார்ப்போம். செபியினுடைய காலகட்டம் ஜனவரி இருபத்தி மூணு முதல் மார்ச் இருபத்தைந்து, பதினெட்டு ட்ரேடிங் செஷன். இதில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காலையில் ஓப்பனிங்லேருந்து ஒரு ஆஃப் டே பதினொன்னே முக்கால் வரைக்கும் மார்க்கெட்டை மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க. banknifty index நம்ம முன்னாடியே பார்த்தோம். banknifty அப்படிங்கிறது முக்கியமான பன்னிரெண்டு வங்கி பங்குகள். இந்த வங்கி பங்குகளை அந்த நாளினுடைய முதல் பாதி நேரத்திற்கு அந்த வங்கி பங்குகளினுடைய விலையை ஏற்றினார்கள். இப்போ மார்க்கெட்டில் என்ன ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அதுக்கு அதிகமாக விலை வச்சு அந்த பங்குகளுடைய விலைகளை ஏற்றுறது. அதிகமான பங்குகளை அவங்க வாங்கி வச்சாங்க. இப்போ வங்கி பங்குகள் வங்கி பங்குகளை வாங்க வாங்க அந்த பங்கு அந்த பங்கு அந்த பங்கினுடைய விலை வந்து ஏறிக்கிட்டே போனது. ச சைமல்டேனியஸாக என்ன பண்ணாங்கன்னா அந்த பங்கை வந்து ஷார்ட் பண்ணாங்க. ஷார்ட் பண்ணுறது அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்தோம், புட்டு கால் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த banknifty அந்த இண்டெக்ஸுடைய கால் அதை வந்து செல் பண்ணாங்க, புட்டை வந்து வாங்கினாங்க. புட்டை பை பண்ணுறது, காலை செல் பண்ணுறது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு பீரிஷ் ட்ரெண்டை ஏற்படுத்துறது. மிக அடுத்த சில க நேரங்களில் வந்து பங்கு மார்க்கெட்டு விழப்போகுது அப்படிங்கிற ஒரு சூழலை அங்கே ஏற்படுத்துறது. இதுதான் வந்து ஷார்ட் அடிக்கிறதுன்னு பேர். கரெக்டாக பதினொன்னே முக்கால் வரைக்கும் இந்த செஞ்சுட்டு பதினொன்னே முக்காலுக்கு பிறகு மூன்றரை வரைக்கும் அன்றைக்கி எக்ஸ்பைரி டே ட்ரேடிங் அன்றைக்குள்ளே முடிச்சாகணும். பதினொன்னே முக்காலுக்கு பிறகு பன்னெண்டு மணியிலிருந்து நான் அந்த நாளினுடைய முதல் பாதியில் செய்த எல்லா வேலைகளையும் அப்படியே மாற்றி செய்கிறது. தாங்கள் வாங்கி வைத்திருந்த எல்லா பங்குகளையும் கோடிக்கணக்கான ரூபாய்க்கான பங்குகளை விற்பது, தாங்கள் வாங்கி வைத்திருக்கின்ற அந்த ஃபியூச்சர்ஸை வந்து விற்பது, தாங்கள் ஷார்ட் அடித்த அந்த பங்குகளை ரிவர்ஸ் பண்ணுவது. இதை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த இண்டெக்ஸ் வந்து கீழே விழும். அப்போ ஜேன் ஸ்ட்ரீட் கொழுத்த லாபத்தில் அன்றைய தினம் இருக்கும். அப்போ பதினெட்டு நாட்கள்லேயே அவங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் வந்து அவங்க லாபம் பார்த்துருக்காங்க. அதில் செபி ஆராய்ஞ்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க முறைகேடாக ஈட்டினது நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயும் அவங்க வந்து ஒரு வங்கி கிளையில் செலுத்திட்டாங்க. அதனால் செபி இன்னும் ஒன்று நீங்கள் ட்ரேடிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க. அந்த முறைகேடு வெளிப்படுத்தப்பட்ட விதம் ரொம்ப சுவாரஸ்யமானது. ஜேன் ஸ்ட்ரீட் நியூயார்க் மேன்ஹட்டன் நீதிமன்றத்தில் மில்லினியம் என்ற மற்றொரு நிதி நிறுவனத்திற்கு எதிராக ஒரு வழக்கை தொடுக்கிறது. வழக்கினுடைய சாரம் என்ன தெரியுமா? த என்னுடைய இரண்டு ஊழியர்களை மில்லினியம் நிறுவனம் ஆசை வார்த்தைகள் காட்டி தங்கள் பக்கம் ஈர்த்து கொண்டது. அவர்கள் எங்களுக்கு இந்தியாவில் மிக முக்கியமாக வணிகத்தில் ஈடுபட்டவர்கள். அவர்கள் எங்களுக்கு கொழுத்த லாபத்தை சம்பாதித்து கொடுத்தவர்கள். அந்த ட்ரேடிங் மெத்தடை வந்து அவங்க மில்லினியம் நிறுவனத்திற்கு வந்து கொடுத்துருவாங்க அல்லது கொடுத்துட்டாங்க, அதை தடுத்து நிறுத்துங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான அந்த வழக்கினுடைய சாரம். எங்கள் அப்பன் குதிருக்குள்ளே இல்லை அப்படின்னு ஜேன் ஸ்ட்ரீட் அப்பட்டமாக சொன்னது.
நாங்கள் இந்தியாவில் கடந்த மூன்று வருடங்களை என்னென்ன செய்து கொண்டிருந்தோம், எப்படி முறைகேடு செய்து கொண்டிருந்தோம், அதை எந்த ஊழியர்கள் செய்தார்கள் அப்படிங்கிறத அந்த நீதிமன்றத்தில் அப்படமாக சொன்னது. இந்த வழக்கு ஏப்ரல் இருபத்தி நாலிலிருந்து டிசம்பர் இருபத்தி நாலு வரை நடந்தது. டிசம்பர் இருபத்தி நாலு அப்போ அந்த நீதிமன்றம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சமரசம் செஞ்சு வச்சுட்டாங்க. என்ன சமரசமாக இருக்கலாம்? ரெண்டு பேரும் தானே சுரண்டுறீங்க, பரவாயில்ல சுரண்டுங்க, அப்போ இந்தியாவுக்கு தெரியாமல் சுரண்டிக்கிட்டு போங்க அப்படிங்கிறத கூட அந்த சமரச ஒப்பந்தமாக இருக்கலாம். ஆனால் இந்த வழக்கு நடந்த காலத்தில் கூட ஜேன் ஸ்ட்ரீட்டின் மீது எந்தவித கடுமையான நடவடிக்கையும் செபி எடுக்கவில்லை. அதுதான் முக்கியம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஐந்தில் தான் ஜேன் ஸ்ட்ரீட்டை வந்து கூப்பிட்டு செபி எச்சரிக்கை கொடுக்குறாங்க, இது போல் செய்யாதீங்க. ஆனால் ஜேன் ஸ்ட்ரீட் திருப்பி திருப்பி அதே நடவடிக்கை செஞ்சிட்டு இருக்காங்க. இன்னும் பல கோடி ரூபாய் லாபத்தை ஈட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு தான் ஜூலை மூன்றாம் தேதி செபி தலையிடுறாங்க. நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயை உடனடியாக அவங்களுக்கு ஃபைனாக போடுறாங்க. ட்ரேடிங்லேருந்து தடை போடுறாங்க. ஜூலை மூணாம் தேதி தடை அடிக்கிறாங்க. ஜூலை பதினான்காம் தேதி வந்து அந்த பணத்தை கட்டுறாங்க ஜேன் ஸ்ட்ரீட்டு. ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஜேன் ஸ்ட்ரீட்டுக்கான தடை வந்து நீக்கப்படுகிறது. அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் இனி ட்ரேடிங் செய்யலாம். இதுதான் நிலைமை. செபி எப்போ தான் நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா, சில்லறை வர்த்தகர்கள் பாதிக்கப்படும் பொழுது அவர் நடவடிக்கை எடுக்கல. நம்முடைய உள்நாட்டு நிறுவனங்கள், முக்கியமாக பரஸ்பர நிதி நிறுவனங்கள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இவங்கெல்லாம் வந்து இந்த ட்ரேடிங்கில் வந்து எஃப் ஒன் டூ செக்ஷனில் நட்டமடைய ஆரம்பித்தாங்க ஜேன் ஸ்ட்ரீட்னால். அப்போ தான் வந்து அவங்க விழிச்சிட்டு போய் செபியில் கம்பை கம்ப்ளைண்ட் பண்ணி செபி அதுக்கு பிறகு தான் அந்த நடவடிக்கையை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னமும் வந்து ஜேன் ஸ்ட்ரீட் வந்து தான் செய்தது சரி அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய விதிப்படி தான் நாங்கள் செய்கிறோம், உங்களுடைய ரூல்ஸ் படி தான் நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் பங்குகளை கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பங்குகளை வாங்குகிறோம், வாங்கிட்டோம், வச்சுருக்கோம். அதை ட்ரேடிங் பண்ணுறதுக்கான உரிமை இருக்குது, எங்களுக்கு இருக்குது, சட்டம் சொல்லுது. அதுக்கான ஹெட்ஜிங்க்கு வந்து வழி இருக்குது, அதுவும் உங்கள் சட்டம் சொல்லுது, செபி அதை அலோவ் பண்ணுது. அப்போ அந்த ஹெட்ஜிங் வந்து நாங்கள் எப்போ அந்த ஹெட்ஜிங்கை வந்து ஏற்படுத்தலாம், ஹெட்ஜிங்கை வந்து எப்போ நாங்கள் வந்து அதை நம்ம விற்கலாம் அப்படிங்கிறது எங்களுடைய உரிமை, அதுவும் உங்கள் சட்டம் ஒத்துக்குது. அப்போ நாங்கள் எந்த சட்டத்தையும் மீறலை அப்படின்னு சொல்லி ஜேன் ஸ்ட்ரீட் சொல்கிறாங்க. ஆனால் இந்த முறைகேடு இருக்குல்ல, திட்டமிட்ட முறைகேடு, கடந்த மூன்று வருடங்களாக அந்த பேங்க் நிஃப்டியினுடைய இண்டெக்ஸ், அதன் மூலமாக nifty, அதன் மூலமாக பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்களை முழுவதுமாக தங்களுடைய கைகளுக்குள் வைத்திருந்த அந்த ஜேன் ஸ்ட்ரீட் இவை எல்லாவற்றையும் நாங்கள் சட்டப்பூர்வமாக தான் செய்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா செபியினுடைய சட்டங்களை வைத்தே எந்த அந்நிய பகாசுர நிறுவனமும் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை நம்முடைய நாட்டிலிருந்து கொள்ளை கொண்டு போக முடியும். அப்படிதான் உண்மை, அதுதான் உண்மை. எஃப் ஒன் மார்க்கெட்டில் சில்லறை வர்த்தகர்கள் ஈடுபடுவதற்கு செபி பல ரெகுலேஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி தான் கொண்டு வரணும், அதுதான் நல்லது. நம்முடைய சேமிப்பு முழுவதும் இப்போ வங்கிகளுக்கு போகலை, மியூச்சுவல் ஃபண்டுக்கு போகுது, எல்ஐசி போன்ற இன்சூரன்ஸ் நிறுவனங்கள்கிட்ட போகுது. அவங்க தங்களுடைய இந்த செல்வத்தை பங்குச்சந்தைகளில் தான் முதலீடு செய்கிறாங்க. அப்போ அந்த செல்வம் காக்கப்பட வேண்டும். அந்த செல்வம் நம்முடைய நாட்டினுடைய வளம் அந்நிய பகாசுர நிதி நிறுவனங்களால் கொள்ளை கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்முடைய முக்கியமான நோக்கமாக இருக்குது, நம்முடைய கவலையாகவும் இருக்குது. அதுக்கு செபியும் அரசும் முக்கியமான பல நடவடிக்கைகளை எடுக்கணும். தினம் தினம் அதை கண்காணிக்கணும். இதுதான் நம்முடைய விருப்பம், உங்களுடைய விருப்பமும் அதுதான். நன்றி, வணக்கம்.